நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடியேனையும் சிறு சாட்சியாக கர்த்தர் நிறுத்தின தயவுக்காக நான் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த நித்திய ஜீவன் என்கிறதான அந்த அறிவு, அதாவது முன்பாக நமக்குள்ளாக இல்லாமல் இருந்தது. நித்திய ஜீவன் என்றால் என்ன அப்படிங்கிறது கூட தெரியாதபடிக்கு, எப்படின்னா நம்ம வந்து முதல்ல நம்ம நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் நித்திய ஜீவன் என்பது அப்படின்னா பரலோகத்தில் நாம் நித்திய நித்தியமாய் மரித்ததுக்கு பின்பாக பரலோகத்தில் போய் நம்ம இயேசுவோடு கூட நித்திய நித்தியமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் நித்திய ஜீவன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சிஸ்டருடைய மெசேஜை கேட்டதுக்கு பின்பாக, இந்த நித்திய ஜீவனின் வாக்குத்தத்த கூட்டங்களுக்கு வந்ததுக்கு பின்பாக தான் இதனுடைய அறிவு எனக்குள்ளாக வந்தது. அதாவது நித்திய ஜீவன் என்பது பரலோகத்தில் போய் நாம் வாழுகிற வாழ்க்கை மாத்திரமல்ல, இந்த பூமியில வாழுகிற பொழுது நித்திய ஜீவனை நாம் பெற்று வாழ வேண்டும் என்பதை சிஸ்டருடைய மெசேஜின் மூலமாக அநேக காரியங்கள் சிஸ்டர் சொன்னது நிமித்தமாக அநேக காரியங்களை நான் புரிந்து கொண்டேன். அதே போல என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்களா அநேக உபத்திரவங்களோடு கூட நான் கடந்து வந்தேன். அப்ப வந்து கர்த்தாவே, எதனால இப்படிப்பட்டதான உபத்திரவங்களோடு கூட நான் வர வேண்டியதா இருந்தது? அநேக முறை நான் கர்த்தரிடத்துல நான் கேள்விகளை கேட்டு இருக்கிறேன். அப்போ சிஸ்டர் மெசேஜ் கொடுக்கிற பொழுது இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக யார் யாரை கர்த்தர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறாரோ, யார் யார் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நித்திய ஜீவன். அதே போல கர்த்தர் வந்து என்னை தெரிந்தெடுத்திருக்கிறாரு. தெரிந்தெடுத்ததுனாலதான் அநேக உபத்திரவங்களின் மத்தியில கர்த்தர் என்னை உருவாக்கி இருக்கிறாரு. உருவாக்கி அதோடு கூட இந்த ஊழியத்துல வந்து இணையும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, இந்த ரத்தத்தையும் சரீரத்தையும் நாம் பானம் பண்ணுகிற பொழுது நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுவோம். அதே போல நித்திய ஜீவன் என்பது பலுகி பெருகுகிற ஒரு அபிஷேகம், ஒரு ஆசீர்வாதம். அது வந்து பலுகி பலுகி பெருகி நம்மளுடைய நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்ளுகிற பொழுது நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரம் ஆசீர்வாதம் அல்ல, நம்மளுடைய உலக காரியங்களை அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்காக கொடுக்கிறதை நம்மளால் உணர முடியுது. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக மாற்றங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதே போல உலகத்துக்கு உண்டான காரியங்கள்ல அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் பெரும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். இந்த நித்திய ஜீவனின் வாக்குத்தத்த கூட்டம் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அதே போல அநேக ஜனங்கள் இந்த நித்திய ஜீவனின் வாக்குத்தத்த கூட்டங்களுக்கு வர வேண்டும். அதனுடைய அறிவை ஜனங்கள் அறிந்து கொள்ளணும். இந்த பூமியில வாழுகிற வாழ்க்கையிலே நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விசுவாசம் ஜனங்களுக்குள்ளாக வரணும். அதுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை சிறு சாட்சியாய் நிறுத்தின தயவுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென்.